பிடிவாதக்கார மனைவி: பொதுவாக பிடிவாத குணமுடைய பெண் மனைவியாக அமைந்தால் வாழ்க்கை மிகவும் மோசமாக ஆகிவிடும் என்று சில ஆண்கள் கருதுகிறார்கள். கோபம் உள்ள இடத்தில் தான் குணம் இருக்கும். அதுபோல பிடிவாத குணம் உடைய பெண்களிடம் தான் சிறந்த மனைவியாக திகழும் தன்மை இருக்கிறது. அவர்கள் பிடிவாதம் பொருட்களை வாங்குவதில் மட்டும் இருக்காது. வாழ்க்கையில் எவ்வாறு முன்னேற வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களிடம் இருக்கும். இல்லத்தரசிக்கு தேவையான அனைத்து குணாதிசயங்களும் பிடிவாத பெண்களிடம் இருக்கும். தனக்கு என்ன வேண்டும் என்பதில் தீவிரமாக இருக்கும் பெண்கள் வேண்டத்தக்கவை மீது ஆசைப்படமாட்டார்கள். அதே போன்று வேண்டுவதையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஒரு விஷயத்தின் மீது வைக்கும் அவர்கள் காதல் மிகவும் ஆழமாகவும் நேர்மையாகவும் இருக்கும். பிடிவாத குணமுடைய பெண்கள் அழுதாலும் கோபப்பட்டாலும் அன்பு காட்டினாலும் முழு மனதுடன் வெளிப்படுத்தும் தன்மை கொண்டவர்கள். நீங்களே சோர்வுற்று நின்றாலும் உங்களை பிடிவாதமாக அச்செயலில் ஈடுபட்டு உங்களை வெற்றி பெற வைப்பார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை முகத்திற்கு நேராக பேசி விடுவார்கள். அதன் காரணமாக சண்டை எழலாம். ஆனால் அது சுலபமாக முடிந்து விடும். தொடர்ந்து கொண்டே இருக்காது. சுவாரசியமானவர்கள். பிடிவாத குணம் இருப்பினும் கூட சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் கடுமையான நேரத்தில் கவலைகளை மறக்க செய்யும். இவர்களது லூட்டிகள் சற்றே சுவாரசியமானதாகவே இருக்கும். பிடிவாதம் இருக்கும் அதே அளவிற்கு இவர்களிடம் அனுதாபமும் இருக்கும். சூழ்நிலை புரிந்து கொண்டு அதற்கேற்ப தங்களது ஆசைகள் மற்றும் எதிர்பார்ப்புகளை அதிகரித்துக் கொள்வார்கள். பிடிவாத குணமுடையவர்கள் மத்தியில் தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்கும் வகையில் நடந்து கொள்வார்கள். இவர்களது பேரார்வம் வேலை மற்றும் இல்லற வாழ்க்கை விஷயங்களில் கூட தொடரும். இதனால் எந்த திட்டத்தை நிறைவேற்றுவதிலும் வீடு பொருட்கள் சேமிப்பு போன்றவற்றிலும் கூட இவர்கள் சீராக நடந்து கொள்வார்கள்.